எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு பன்னீர் பட்டர் மசாலா ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் நான் கொஞ்சமாக வந்து பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் வந்து இந்த மாதிரி க்யூப் க்யூபாக இருக்கும்ல, அந்த க்யூப்பில் ஒரு க்யூப் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன் பட்டர். இப்போ அதில் இப்போ பட்டை சோம்பு ஐட்டங்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன், ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டையாக ஒரு 2 சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக சோம்பு, இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. வேணும்னா நீங்கள் வந்து கல்பாசி அதெல்லாம் சேர்க்கலாம். சேர்த்தா அது கொஞ்சம் ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி கல்பாசி சேர்க்கல, இது மட்டும்தான் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இந்த பட்டரில் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இந்த பட்டரில் இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகும்போது அது ஒரு மாதிரி ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 7லேருந்து 8 பல் வந்து பூண்டு, அதையும் நல்லா உரிச்சிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இந்த பட்டர்லேயே போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த பட்டரில் நல்லா அந்த குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறதுனால அந்த இஞ்சும் பூண்டும் நல்லா வந்து உங்களுக்கு வறுத்து கிடைக்கும். இப்போ அது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் வந்து நான் கட் பண்ணியிருக்கிறேன். ஓரளவு ரஃபாகவே சாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இது எல்லாத்தையுமே வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். அதனால் ரொம்ப சன்னமாலாம் நறுக்கணும்னு இல்லை, ஓரளவு நார்மல் சைஸில் நீங்கள் நறுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா போட்டு நீங்கள் வதக்குங்க. இந்த ஆயில் எல்லாமே அந்த வெங்காயம் வந்து டக்குன்னு உறிஞ்சிக்கிச்சு பாருங்கள். அந்த வெண்ணெய் நம்ம போட்டிருந்த பட்டர் எல்லாமே நல்லா உறிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறணும். இந்த அளவுக்கு வெங்காயம் மட்டும் நல்லா வதக்கிட்டு விட்ருங்க. வதக்கிட்டு வாசனைக்காண்டி ஒரே ஒரு பச்சை மிளகாவும் ஒரு 3 தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழமாக ஒரு 3 தக்காளி பழம் எடுத்துருக்கேன். அதையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு முந்திரி பருப்பு ஒரு 6லேருந்து 7 முந்திரி பருப்பு அதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா குக் பண்ணிடலாம். இது நல்லா வேகணும். உங்களுக்கு இது வந்து வதங்கணுங்கிறத விட இதுக்கப்புறம் நல்லாவே அது வேகணும். நல்லா வெந்து ஒரு மாதிரி மசிஞ்ச மாதிரி வரணும். அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் ஓரளவு நல்லா வத்திருச்சு. அந்த தக்காளி பழம்லாம் வந்து நல்லா வதங்கி வெந்த மாதிரி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு அமுக்கி பார்த்தா தெரியும். அந்த அளவு நல்லா வெந்து வரணும். இப்போ அந்த தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் இதை நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் தனியாக மிக்ஸி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் கடாய் அடுப்பில் வச்சுட்டு இன்னொரு பீஸை வந்து பட்டர் வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு அதை நல்லா மெல்ட் பண்ணி விட்டுக்கோங்க. மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா தூள். இது எல்லாத்தையுமே வந்து நான் இந்த வெண்ணெயிலேயே ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி அந்த ஃபஸ்ட்டே அந்த ஆயில்லையோ இல்லைன்னா பட்டர்லேயோ நீங்கள் அதை ஆட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கிரேவியோட கலர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணுறதுனால நீங்கள் அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சிடணும். நீங்கள் நல்லா சூடான எண்ணெயில் போட்டிங்க அப்படின்னா எல்லாமே கரிஞ்சி தீஞ்சு வம்பாக போயிடும். ஸோ அதனால் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சூடு ஏறதுக்கு முன்னாடி இந்த பொடியெல்லாம் நீங்கள் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்ருங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு வதக்கி அரைச்சோம் இல்லையா, அந்த வெங்காயம், தக்காளி, முந்திரி பருப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா ஐட்டங்கள் அதை எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க.
அந்த போட்டிருக்க அந்த ஸ்பைஸ் பவுடரோடு இதெல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்ருங்க. அடுப்பு இன்னும் நான் ஃபுல் ஃப்ளேமில் வைக்கலை. இந்த இடத்துல நீங்கள் ஃபுல் ஃப்ளேம்லாம் வச்சிங்கன்னா தட தட தடன்னு உங்கள் மேலே தெறிக்கும். அதனால் ஃபுல்லாகவே வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த மிக்ஸி ஜாரை கொஞ்சம் கழுவி அந்த தண்ணி கொஞ்சமாக வந்து அதில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா சிம்மரில் வச்சுட்டு இது நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் போகிற அளவுக்கு வந்து குக் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து எல்லாமே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் அந்த பொடிகளில் இருக்கிற அந்த வாடைகள்லாம் போகணும் இல்லையா? ஸோ அதனால் அது வரைக்கும் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வந்து பன்னீர் வந்து நான் ஃப்ரை பண்ணாமல் நான் வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா தனியாக ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். அப்படி ஆட் பண்ணால் வந்து கொஞ்சம் அது வந்து ரப்பரான மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது அதை விட கொஞ்சம் நல்லா தாங்க இருக்கும். இப்படி நான் சேர்க்குறப்போ எனக்கு வந்து அந்த பன்னீர் சாஃப்டாகவே இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறமா ஃப்ரை எதுவுமே பண்ணாமல் பன்னீர் வந்து நான் அப்படியே வந்து இதில் வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா அந்த குழம்பு கொதித்து ரெடி ஆயிருச்சு. அந்த கிரேவி அது ரெடி ஆனதுக்கப்புறமா வந்து பன்னீர் சேர்த்துட்டு மறுபடியும் நீங்கள் சிம்மில் வச்சுட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா அந்த கிரேவியில் இருக்க உப்பு காரம் எல்லாமே பன்னீரில் ரொம்ப சூப்பராக இறங்கியிருக்கும். நீங்கள் சாப்பிட்றப்போ பன்னீர் நல்லாவே எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு போடுறப்போ கூட உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்காது, கொஞ்சம் ஹார்டான மாதிரி இருக்கும். டேரெக்டாக போடுறப்போ நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா இதில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஏதாவது இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் பட்டர் மட்டும் நடுவில் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கசூரி மெத்தி, வெந்தயக்கீரை, காஞ்ச வெந்தயக்கீரை இருக்கு இல்லையா, அது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது சேர்த்தா தான் வந்து உங்களுக்கு அந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு உண்டான ஃப்ளேவரே உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அது இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, அது இல்லைன்னா கூட நல்லா தான் இருக்கும். ஸோ அது கொஞ்சமாக சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதாங்க. சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் சர்வ் பண்ணும்போது ஃப்ரெஷ் க்ரீம் அப்படி மேலே ஊற்றிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லா ரிச்சாக நல்லாயிருக்கும். இது நீங்கள் சப்பாத்திக்கு, அப்புறம் பூரிக்கு கூட எடுத்துக்கலாம். அப்புறம் தேங்காய் பால் சாதம் இதோடலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.